This video sponsored by BuyMote E-Shopping app.
Hello friends, நம்ம இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTubeல கண்டென்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எந்த கண்டென்ட் எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரே கண்டென்ட்டில் 4-5 YouTube channels இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருடைய சேனல்ஸோடையும் ஒவ்வொரு விதமான வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம் ஒவ்வொருத்தரும். இப்போ சப்போஸ் இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில இருந்து உங்களுடைய தனித்தன்மை என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அந்த தனித்தன்மையை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டுக்கு அங்கே ஏற்கனவே போயிட்டுருக்கிற வேவ்ஸை விட உங்களுக்கு அதிகமான வேவ்ஸ் போகும். இப்படி தான் உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? இப்போ குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை டெக் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது மெடிசன் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை டான்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், ஸ்டோரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கண்டென்ட்டுக்கு ஈக்குவலாக வரும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். அந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை நீங்கள் கவர் பண்ண முடியும். இப்படி தான் நீங்கள் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணணும். இப்போ சப்போஸ் ஃபுட்டு, அதாவது சமையல் சேனல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த சமைக்கிற விதம் ஒரு எப்படி சமைக்கிறாங்க, அதனுடைய டேஸ்ட்டு, அது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே வீடியோவை அப்படியே போடக்கூடாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி போடணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அடைகிறதுக்கு நிறைய YouTube சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் வர மாட்டேங்குது அப்படின்றாங்க. அதில் ரெண்டு விஷயம், என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும் ஒன்று. அடுத்தது அவங்களுடைய வாய்ஸ் ஓவர் இருக்கணும், அல்லது ஃபேஸ் காமிச்சிருக்கணும். ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒன்று ஃபேஸ் காமிச்சிருக்கணும், ஒன்று வாய்ஸ் ஓவர் இருக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். ப்ளஸ் அடிஷன் அவங்களுடைய ஓன் கண்டென்ட் இப்படி இருந்தது அப்படின்னா மானிட்டேஷன் ஈஸியாக சீக்கிரம் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க மானிட்டேஷன் அடையிறதுக்கு இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸு, ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸு இருந்தாலே ஃபஸ்ட்டு ஸ்டெப் மானிட்டேஷன் அடைஞ்சிடறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரீச் ஆகணும். இல்லை சப்போஸ் பப்ளிக் ஷார்ட்ஸ் வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் இருக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மானிட்டேஷன் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்ளைன்ற பட்டன் ஓப்பன் ஆகிடும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மானிட்டேஷன் ஆகலை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி கரெக்டாக விட்டுட்டாங்க, ஆல்ரெடி அப்ளை பட்டன் வந்துருச்சு, வந்துட்ட பிறகு அப்ளை பண்ணுறாங்க. இப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸ்க்கான தம்ப்லைன் மாற்றுறது, டைட்டில் மாற்றுறது, அந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போடுறது, அன்லிஸ்டில் போடுறது, டிலீட் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மானிட்டேஷன் அடைய மாட்டாங்க, ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும். மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. தம்ப்லைன் மாற்றக்கூடாது, நேம் சேஞ்ச் பண்ணக்கூடாது, எந்த ஒரு எடிட்டும் கரெக்ஷன் எதுவும் பண்ணக்கூடாது. எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் மானிட்டேஷன் பண்ணி மானிட்டேஷன் அடைஞ்ச பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்லைன் மாற்றுறீங்களோ, இல்லை வீடியோ டெலிட் பண்ணுறீங்களோ, ப்ரைவேட்டில் மாற்றுறீங்களோ, அன்லிஸ்டில் மாற்றுறீங்களோ அப்போ பண்ணிங்க. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூபுடைய அல்காரிதம் ஒரு டவுட்னால உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுக்காது. இதை கண்டிஷனாக ஃபாலோ பண்ணிடணும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.